டீ கடை மினி பன் இதை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறேங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மினி பன்னை நல்ல ஆயிலில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்னும் பின்னும் திருப்பி போட்டு எடுத்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் எடுத்துக்கோங்க. எடுத்து அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்காட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவு பால் பவுட்ரு, 3 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா, அதாவது கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் 1 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை அந்த பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் அரைச்ச பண்ணை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணாக்கா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா இலகல் கொடுக்கும். அந்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பாருங்கள். இப்போ மீதி நெய்யையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும் அந்த கரண்டியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே பொரிச்ச முந்திரி பருப்பு, திராட்சை, கொஞ்சம் போல் பூசணி விதை, கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பண்ணில் செஞ்சால் அல்வா நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. அம்புட்டு டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள்.